ஜெமினியினுடைய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அம்சம்தான் ஜெமினி ஸ்டோரி புக். நாங்கள் முதலிலே ஜெமினி டாட் கூகுள் டாட் காமுக்கு செல்ல வேண்டும். அதிலே சென்ற பின்னர் ஜெமினியினுடைய ஸ்டோரி புக், நீங்கள் என்ன ஸ்டோரியும் கிரியேட் பண்ணலாம். நான் கிரியேட் பண்ண போகின்றேன் லிட்டில் ஒன் இயர் ஓல்டு ஒரு பேரை கொடுக்க வந்து நான் ஆன்யான்னு கொடுக்கிறேன். Little one year old Anya travelling to the space. பார்ப்போம் எப்படியான ஸ்டோரி வருகின்றது என்று.